வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்னோட விஷ்ணு இருக்கார். விஷ்ணு வந்து இத்தனை நாள் நான் பேசின சைக்காலஜிக்கல் பாய் பாயிண்ட்ஸ்லேருந்து சில கேள்விகள் கேட்கணும்னு நினச்சார். அவர் கேள்வி கேட்பார், practical applications of what I have discussed so far, அதுலேருந்து நான் பதில் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். சார், நீங்க ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டாக் மார்க்கெட் கேள்வி இல்லை, சைக்காலஜி பேஸ்டான கேள்வி. ஓ, டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்குங்க அப்படின்னு சொல்றீங்க. எங்க மனசு எப்படி சொல்லுதுன்னா, அரை பர்சன்ட் அவங்க புரோக்கரேஜ் வாங்குறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்குதே தவிர, நாங்க வந்து நூறுரூவா போட்டு அது ஆயிரம் ரூபாய் ஆக்குறதுக்கு பார்க்க மாட்டேங்கிறோம். ஆயிரம் ரூபாய் நூறுரூவா போட்டு அது ஆயிரம் ரூபாய் ஆச்சுன்னா எனக்கு டென் டைம்ஸ் ரிட்டர்ன், நாங்கள் அதை பார்க்க மாட்டேங்கிறோம். ஆனால் இந்த பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ப்ரோக்கரேஜ் கொடுக்கறதுல தான் நாங்கள் ரொம்ப யோசிக்கிறோம். ஸோ இது வந்து சைக்கலாஜிக்கலாகவே நான் என்னை சப்ரஸ் பண்ணி வச்சிருக்கேனா, அரை பர்சன்ட் கொடுக்குறதுக்கு யோசிக்கிறேன், எனக்கு எப்படி ten times ten ten fold in returns வரும்? ஸோ மென்டலாகவே நான் என்னை சப்ரஸ் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னா நான் எப்படி அதை விட்டு வெளியே வர்றது?
ஃபஸ்ட்டு பெனி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ்மாங்க. That is பெனியில் கவுண்ட் பண்ணிவிட்டு பவுண்டை கோல் விடுறது. ரைட்டா?
பைசாக்கள்ல கணக்கு பார்த்துட்டு ரூபாய்கள்ல கோல் விடுறது.
ஆமாம். If you want good advice you have to pay for it.
ம்.
ஒரு நல்ல டாக்டர் உனக்கு ஃப்ரீயாக ஆப்ரேஷன் பண்ண மாட்டான். ஸோ ஒரு புரோக்கர் நல்ல புரோக்கர், உங்கள் டைம் புரோக்கரில் இருக்கிறதுக்கும் எங்கள் டைமில் இருக்கிற புரோக்கருக்கும் பெரிய வித்தியாசம் வந்து குவாலிட்டி ஆஃப் மேன் பவர்.
ம்.
முன்னெல்லாம் வந்து நான் சொல்கிறது eighties and nineties, early nineties, quality of broker was extremely good.
ம். ம். ம்.
நீங்கள் போனீங்கன்னா அவன் ரொம்ப ஹை குவாலிட்டி ஆளாக இருப்பான். நான் ரிலையன்ஸ் ஃபஸ்ட்டு டைம் வாங்குறச்ச நூற்றி பத்து ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்கினேன். எங்கள் அப்பாவுக்காக வாங்கினேன்.
ம்.
நான் இங்கேருந்து செகண்ட் லைன் பீச் ரோடுக்கு பஸ்ஸில் போய் தான் வாங்கணும். ஸோ வேப்பா ராமேஸ்வரன் ஒரு புரோக்கர் இருந்தார் பேட்டர்சனில்.
ம். ம்.
அவர் இப்போ விற்றுட்டு போய் ரிட்டையர் ஆகிருப்பார், இல்லை இறந்துட்டாரான்னு தெரியாது. ஸோ வேப்பா ராமேஸ்வரன் என்ன சொன்னான்ட்டு என்கிட்ட, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் தான் வாங்கணும், ஃபோனில் தான் வாங்குவாங்க.
ம்.
நூறுரூவா அவர் பாம்பேக்கு எஸ்டிடியில் போட்டார்.
ம்.
So the cost was also expensive. நூறுரூவா போட்டு ஒரு அஞ்சு ரூபா போட்டார். நூற்றி அஞ்சு ரூபா உனக்கு போடுறேன், அஞ்சு ரூபா எனக்கு, ரெண்டரை பர்சன்ட் கமிஷன்.
ம்.
ஸோ நான் வந்து பத்தாயிரத்து ஐநூறுக்கு கொடுத்து plus two point five percent commission, ஆயிரத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா, இரநூத்தி ஐம்பதுக்கு கொஞ்சம் மேலே ரூபா கமிஷன் கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
ஸோ அவர் வந்து நியர்லி எட்டு பர்சன்ட் என்கிட்ட சம்பாதிச்சார்.
ம்.
தெரிஞ்சு தான் கொடுத்தேன். எங்கள் அப்பாவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எங்கள் அப்பாவுக்கு நான் சவுதி கூப்பிட்டு சொன்னோம், இது மாதிரி இது வாங்கியிருக்கேன்னு.
ம்.
அதில் ஒரு ரிலையன்ஸ் எங்கள்கிட்ட இன்னும் இருக்குது.
ம்.
நாலோ அஞ்சு வாட்டியோ போனஸ் வந்துடுச்சு. அந்த அம்பானி குரூப்பு தனியாக பிரிஞ்சு நட்டமும் ஆச்சு.
ம்.
இது நான் பீக்கில் விற்றுருந்தா இன்னும் காசு.
நீங்க சொல்றதெல்லாம் திருபாய் அம்பானி டைம்.
ஆமாம், அது அது அணில் பிரிஞ்சு கொஞ்சம் விற்று லாஸு அதெல்லாம் கொஞ்சம் காசு எடுத்தோம்.
ம்.
இன்றைக்கும் எங்கள்கிட்ட நாலு மடங்கு காசு இருக்குது.
ம்.
அது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு என்ன விலை விற்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்து எவ்வளோ போனஸ்ன்னு கூட எண்ணலை.
ம்.
ஸோ இப்போ இன்றைக்கி அது வந்து சப்போஸ் ஐநூறு ஷேரோ அறநூறு ஷேரோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ரவுண்டாக விற்கிறதுக்காக நான் டூ தௌசண்ட் சொல்கிறேன்.
ம்.
Six hundred into two thousand எவ்வளோ ஆச்சு எனக்கு? இன்ஃபேக்ட் மேலேயே இருக்கும்.
ஆமா. ஒன்று ஒன்னே கால்
ஆயிரம் share கிட்ட இருக்கும், ரெண்டு லட்சம் ரூபா இருக்கும் மினிமம். நான் பத்தாயிரத்துக்கு போட்டது ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கும்.
ஒன்னே கால் லட்சம். ம்.
எவ்வளோ போனஸ் நான் எண்ணில் நான் போய் பார்க்கல. என் பேரில், என் தம்பி பேரில், என் தங்க பேரில் இருக்கும்.
ம்.
ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். நான் போட்டது பத்தாயிரரூவா, ரைட்டா?
ம். ம்.
இவ்வளோ வருஷம் எனக்கு டிவிடெண்ட் வந்தது. எங்கள் அப்பாவுக்கு பத்தாயிரரூபா பெரிய அமௌண்ட் இல்லை, அதை போட்டார், மறந்துட்டார்.
ம். ம்.
இப்போ நான் விற்றேன்னா அரை பர்சன்ட் கமிஷன் கொடுப்பேன்.
ம்.
சப்போஸ் நான் மூணு லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டேன்னா லட்சத்துக்கு ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா கமிஷன். டோட்டலாக நான் ஒம்பதாயிரரூபா போட்டேன், பன்னெண்டு பதினஞ்சாயிரரூபா போட்டிருப்பேன்.
ம்.
எனக்கு லட்சத்தில் வரும்.
ம்.
ப்ளஸ் நான் டிவிடெண்ட்டும் வாங்கி சாப்பிட்ருப்பேன்.
ஆமா.
இன்னொரு எக்ஸாம்பிள் லேட்டஸ்ட்டு சொல்கிறேன், இது நீ நைன்டிஸ் சொல்கிறேன். டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேயோ எயிட்லேயோ கிராஷில் நிறைய ஸ்டாக் வாங்கினோம்.
ம்.
அதில் பதினெட்டு ரூபாய்க்கு நான் அசோக் லேலண்ட் வாங்கினேன்.
ம்.
எங்கள் அப்பா one of the last purchases. நூ ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு அசோக் லேலண்ட் வாங்கினார்
ம். மொத்தத்துக்கும்.
மொத்தத்துக்கும். இன்றைக்கி அது இரநூறு share ஆகிடுச்சு. இப்போ நானூறு ஷேராக போகிறது.
ம்.
நானூறு share நூறுரூவாய்க்கு போகிறதுன்னு வச்சுப்போம். டூ தேர்ட்டி நைன்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் போச்சுன்னா நாற்பதாயிரரூவா.
ம்.
இப்போ இரநூறு ஷேருக்கு மூ ஆறுரூவா, இப்போ ஆயிரத்தி அறநூறுவா வரப்போகுது. இவ்வளோ வருஷம் நாங்கள் டிவிடெண்ட் வாங்கி சாப்பிட்ருக்கோம். போட்ட பணத்துக்கு பல மடங்கு வந்துடுச்சு. ஆயிரத்தி எட்நூறுலேருந்து இன்றைக்கி நாற்பதாயிரரூவா ஆயிடுச்சு.
ம்.
நான் இப்போ அரை பர்சன்ட் கொடுத்தேன். ஆயிரத்தி எட்நூறுக்கு அரை பர்சன்ட் எவ்வளோ?
ஒரு ப- தொண்ணூறுரூவா சார்.
இன்றைக்கி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அரை பர்சன்ட் எவ்வளோ?
இரநூறுவா.
நான் இந்த மாதம் வாங்கின டிவிடெண்ட்டு கூட அது வராது.
ஸோ பொறுமையாக இருக்கணும்.
ஃபஸ்ட்டு. ஸோ இது பெனி, நீ கெயின் பண்ண போகிறது பவுண்ட், நீ கவுண்ட் பண்ணுறது பைசா, விட போகிறது ரூபா.
ம். பவுண்டு. Right sir.
நல்லா புரிஞ்சுக்கிட்டியா?
புரியுது.
தென் புரோக்கர் கூப்பிட்டு வித்துரு வித்துருன்னு அவன் சொல்ல மாட்டான்.
ம். ம். ம்.
ராமேசன் என்னை கூப்பிட்டு இது வரைக்கும் நீ ரிலையன்ஸை வித்துட்டியான்னு கேட்கவே இல்லை. இப்போ அடுத்த கேள்வி, உனக்கு எப்படி அப்படி பேஷன்ஸ் வருதுன்னு. ஒன்றும் மார்க்கெட்டை பார்க்கவே பார்க்கக்கூடாது. இந்த ஆப் என்ன பண்ணுதுன்னா திறந்து உனக்கு மார்க்கெட்டை காட்டிக்கினே இருக்குது. நீ ஃபோனை எடுத்து உன் டீலர்கிட்ட சொன்னால் வாங்கிடுவான்.
ம்.
நம்ம பேஸ்கெட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி ஸ்வைப் பண்ணால் முடிஞ்சுது.
ம்.
நீங்கள் பொழுதோறும் மார்க்கெட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களால் லாங் டேர்ம் ப்ராஃபிட் பண்ணவே முடியாது.
ஓகே.
ஏன்னா ஃப்ரிக்ஷன் போயிடுச்சு. So you have to recreate the friction. இப்போ நீங்கள் ஒரு லேண்டு வாங்கினேன்னா பொழுதன்னைக்கு என்ன லேண்டு விலைன்னு பார்க்குறியா? இல்லை கரெக்டாக ப்ரைஸ் ஆஃப் லேண்ட் ஏசிமா உனக்கு தெரியும். What is the correct price of லேண்டுன்னு உனக்கு தெரியுமா?
அது விற்கும்போது தான் தெரியும்.
தெரியும். இந்த விற்று ஒருத்தன் வாங்குறேன்னு சொன்னால் தான் தெரியும்.
சொன்னால் தான் தெரியும்.
நீ ஒரு ப்ரைஸில் கேட்டு அந்த ப்ரைஸில் அவன் கொடுக்கவே இல்லைன்னா உனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அன்னோன் is better. உனக்கு என்ன விலைன்னு தெரியாததுனால நீயா ஒரு இமேஜினரி ப்ரைஸ் போட்டு ஹாப்பியாக இருக்குது.
நிம்மதியாக இருப்பேன்.
அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்டாக் மார்க்கெட்டில் எவ்ரிடே என்ன விலைன்னு சொல்லி உன்னை வந்து டெம்ப் பண்ணினே இருக்கிறோம். ஸோ அந்த டெம்டேஷனை நீ பார்க்காமையே இருக்கணும்.
ஓகே சார், சைக்காலஜி தான் இது.
சைக்காலஜி தான். பெருங்குடி வீட்டை வந்து டெய்லி என்ன விலைன்னு பார்த்துன்னு இருக்கேன் நீ.
கிடையாது சார்.
ஆனால் உன் ஸ்டாக் மார்க்கெட் டெய்லி பார்ப்ப.
டெய்லியும் பார்க்குறேன்.
ரெண்டும் அசட்டு தானே.
ஆமா சார்.
அப்புறம்
அந்த பேஷன்ஸ்க்கான பேஸ் என்ன சார்?
ஃப்ரிக்ஷன் கிரியேட் பண்ணுறது தானே.
திரும்ப திரும்ப போயிட்டு அது ம்.
Friction friction is make it more difficult for you to see the market.
ம்.
But technology has made it so easy. அது டெக்னாலஜி அவ்வளோ ஈஸி ஆக்கிடுச்சு. You want to see the market. இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து பெரிய பணமாக போடுறீங்க. எம் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறது தான் டிஃபன் காஃபிங்கிறேன் நான்.
ஆமா. ஆ.
ஸோ that you forget. நேற்று வந்து சரவணபவனில் ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டா கூட அதை நான் பெருசாக நினைக்க மாட்டேன்.
ம்.
தாஜில் ஐயாயிரம் ரூபாய் பிரேக்ஃபாஸ்ட்டு என்னால் சாப்பிட்டு மறந்துட முடியும். ஸோ அதுதான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் சைஸ்.
நீங்க சொல்றீங்க ஒரு விஷயத்த. ஆனா நீங்க அத ஃபாலோ பண்றீங்க. அத நான் எப்ப கவனிச்சேன் தெரியுங்களா? இந்த பேட் வந்து அவங்க அத விக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ, நாலே நாலு ஐடிசி வாங்கு அப்படின்னீங்க.
ஆமாம்
உங்க நீங்க வந்து உங்க ஷேருக்கு நீங்க வாங்குறது.
ஆமாம்
நாலே நாலு ஐடிசி வாங்கு அப்படின்னு தான் நீங்க சொன்னீங்க. ஏன் முன்னாடி தான் அத சொன்னீங்க.
ஆமாம் நான் ஆமாம்
ஸோ அந்த அந்த சொல்ற விஷயத்த ஃபாலோ பண்றதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கே சார்.
ஆயிரத்தி அறநூறுவா தான். எனக்கு என்ன ஆக போகிறது? ஆயிரத்தி அறநூறுவா எனக்கு இருந்தால் என்ன?
இல்ல எல்லாருக்கும் சந்தேகம் என்னன்னா, இவர் சொல்லிட்டு போயிடுவாரு. ஆனா அத ஃபாலோ பண்றது கஷ்டம் அப்படின்ற ஒரு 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 தாட் இருக்கும்ல சார்.
ஆயிரத்தி அறநூறுவாப்பா எனக்கு போனால் என்ன ஆக போகுது? I can afford to lose thousand six hundred. So the
And you can afford to buy even thousand shares.
I can buy, but ah but நான் ஆயிரம் share வாங்கினேன்னா I will be tempted to see.
ரெண்டுமே பண்ண முடியும். ம். அந்த டெம்ப்டேஷன் வராம இருக்கிறதுக்கு இதுதான்.
Yes, I can go up to fifty shares without checking at a time.
ம், ம், ம். ம்.
N mental limit is fifty shares. That is, நான் தினம் அதை வாங்கிட்டு இருக்கிறதுனால என்னோடய வால்யூம் ஆஃப் ஷேர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
பட் எனக்கே தெரியாது எவ்வளோ ஷேர்ஸ் இருக்குது. என்னால் ட்ராக்கே வச்சுக்க முடியாது.
ம்.
நான் அப்பப்போ ஆல்வினை கேட்கணும் எவ்வளோ இருக்குன்னு.
ம்.
அதையும் நீ பார்த்துருப்ப.
ஆமா சார்.
அதை நான் ஒரு ஆறு ஏழு பேரில் வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா ஆறு பேர்கிட்ட ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். சிலதை பேப்பராகவே வச்சுருப்பேன்.
ம்.
ஏன்னா பேப்பரை விற்கணுன்னா நான் டீமெட்டீரியலைஸ் பண்ணி விற்கணும். ஸோ அது என்னை பைத்தியம் பிடிச்சிடும்.
இந்த பொறுமை உங்களுக்கு எப்படி வந்தது sir? What is the base point?
Test match பார்த்து தான் அவுட் ஆகிட்டு போயிட்டுறது கேம் இல்லைல்ல. Life is not a T twenty or one day match. Life வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச்சு. ஸோ நீ பாட்டுக்கு அதை ஆடிகிட்டே இருக்க வேண்டியது தானே. டெஸ்ட் மேட்ச்சு நீயா அவுட் ஆகி போனால் தான் அவுட்டு, நீயே தூக்கி கொடுத்தா தான். ஸோ பாலை அடிக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்பிடபிள்யூ கிடையாது. அப்புறம் எவ்வளோ வேணால் பேட்டிங் ஆடலாம்ல. My desire to bat தான் இம்பார்ட்டன்ட்.
ம், ம், ம்.
ஸோ நான் என்ன, நான் ஆயிரம் share வாங்கினா டெய்லி அதை பார்த்துட்டு இருப்பேன். பட் இப்போ என்கிட்ட நான் அஞ்சு share அஞ்சு share வாங்கினேன்னா என்கிட்ட ஐடிசி டெஃபினட்டாக பலாயிரம் இருக்கும்.
ஆ.
டிவிடெண்ட் வந்தால் அன்றைக்கே வாங்கிடுவோம் திரும்பி. இன் ஸ்மால் டோசஸ் ஏற்றுறதுனால நான் மார்க்கெட்டை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது.
ம், ம். Okay sir. So இது வந்து பொறுமைய கத்துக்கிறது கிரிக்கெட் சொல்லிக் குடுக்குற ஒரு பாடம்.
கிரிக்கெட் மட்டும் சொல்லிக் கொடுக்கறதில்ல.
ம்.
Because you are not worried about the losses.
ஆ.
இது வந்து சைக்காலஜிக்கலி இன்னொன்று வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸும்பாங்க.
ம், ம்.
நம்ம வந்து two thousand year old body, software may be latest.
ம்.
So anything that comes into environment is either fi you fight it or fly, ஓடி போகிறது.
ம்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இந்த மார்க்கெட்டுங்கிறது உங்கள் என்வாயர்மெண்ட்டு.
ம்.
அதோட ரெஸ்பான்ஸ் வந்து ஃப்ரூட்டாக இருந்தால் ஹாப்பியாக இருப்பீங்க, மார்க்கெட் ஏறினா ஹாப்பியாக இருப்பீங்க. மார்க்கெட் உயருதுன்னா உடனே ஃப்ளைட் பட்டன் அமுக்குவீங்க. மார்க்கெட்டே நான் பார்க்கலன்னா எனக்கு என்ன ஒன்றும் ஆகாது.
Okay sir. So மார்க்கெட்ல எப்படி பேஷன்ஸ் கொண்டு வர்றது? அது லைஃப்ல அதான்.
வாழ்க்கையிலையும் வாழ்க்கையிலையும் அதே பேஷன்ஸ் தான்.
மார்க்கெட்ல எப்படி பேஷன்ஸ் கொண்டு வர்றது? லைஃப்ல எப்படி பேஷன்ஸ் கொண்டு வர்றது? நம்ம ஜாலியா கிரிக்கெட் பார்க்குறோம். கிரிக்கெட் எந்த அளவுக்கு அத சொல்லிக் குடுக்குதுன்ற மாரியான விஷயங்கள் எல்லாம் தெளிவா விளக்குனீங்க.
கிரிக்கெட்டே தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதில். Test match cricket and not today's test match.
okay. ம்.
இப்போ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஆடி மேட்சை ட்ரா பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய வித்தை.
வித்தை.
இன்றைக்கி அந்த வித்தை நம்மகிட்ட கிடையாது.
Okay sir. Thank you sir. Thank you.
Right, my pleasure.
Thanks for your time. உங்களுடைய லைஃப் சிச்சுவேஷன், நீங்க என்ன சிச்சுவேஷன்ல இருக்கீங்க? அதுல ஏதாவது தெளிவா முடிவெடுக்க முடியலன்ற மாரி ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கீங்க. அத பத்தி ஆனந்த் சார்ட்ட நீங்க வந்து ஒரு அட்வைஸ் கேட்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தாட் இருக்கு அப்படின்னா, அத ஷார்ட்டா கமெண்ட்ல போடுங்க. அத நான் சார்ட்ட கேட்டு, அது அந்த அந்த சிச்சுவேஷன எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிற மாரியான விஷயங்களும் அடுத்தடுத்து வர எபிசோட்ல நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. அப்போ தான் அடுத்த வாட்டி வீடியோ போட்டால் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.